அவங்க பேர்ல தான் அந்த கடையே இருக்கு. வயசானவங்க தான் போய் சந்திக்க வரோம். உங்க பேரை வச்சுட்டாங்க செல்லக்கனின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்க செஞ்சீங்க. இப்போ வந்து
குறிப்பா அந்த துதலோட வாசனை ரொம்ப தனியா இருக்கு. தேங்காய் பால்ல செய்யறதுனால.
நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் கீழக்கரையுடைய பாரம்பரியமான செல்லக்கனி துதல் கடைக்கு வந்திருக்கோம். என் கூட ரெண்டு ஸ்பெஷல் கெஸ்ட் ராம்நாடு வந்தாங்க. வாங்கச்சி ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்லக்க கருப்பட்டி துதல்.
கருப்பட்டி துதல்.
ஓகே, கருப்பட்டி துதல், செல்லக்கனி கருப்பட்டி துதல். அது வந்து எப்படி சேல்ஸ் பண்றாங்கன்னு மட்டும் இல்லாம அது எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போ கடை உள்ள போயிட்டு என்னென்ன மாதிரி ஸ்வீட்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம்.
ஓகே, வாங்க பார்த்துருவோம்.
பார்த்துடலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா. கடை உள்ள வந்துட்டோம். இந்த கடையுமே அந்த பாரம்பரியமான முறையில் ட்ரெடிஷ்னல் வச்சிருக்காங்க. என்று கேட்டால் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மக்கள் வந்துகிட்டே நிற்கிறாங்க. நம்ம பார்த்துட்டே இருந்தோம், நிறைய வர்றாங்க. அது ஈவினிங் டயத்தில் அதிகமாக மக்கள் வருவாங்களாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அல்வா ஸ்வீட்ஸ் அந்த இதெல்லாம் வச்சிருக்காங்க. ஒன்று ஒன்றா காக்காட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். காக்கா, உங்க பேர் காக்கா?
என் பேர் அமீர்.
சூப்பர். எத்தனை வருஷமாக அந்த கடை இருக்கு?
ஒரு ஐம்பத்தி நாலு வருஷமா வச்சுருக்கேன்.
ஐம்பத்தி நாலு வருஷமா. சூப்பர். இப்போ சீனி துதல், இது வந்து வெள்ளையா இருக்கிறது அல்வா.
இது சீனி முதல். ஆமாம். இது வந்து அல்வா. ஆமாம், அது ரெண்டும் ஒன்று தான்.
இது ஓகே, ரெண்டு ஒன்று தான். இது கருப்பட்டி பாக்ஸில் வச்சிருக்கீங்க.
கருப்பட்டி வந்து பாக்ஸில் வச்சுருவோம். இது அரை கிலோ, இது கால் கிலோ.
ஓகே, எவ்வளோ வேணாலும் நம்ம ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆள் எடுத்துக்கலாம்.
சும்மா ஒரு கல்யாணத்துக்கு விசேஷங்களுக்கு கொடுக்குறதுக்கு வந்து அந்த மாதிரி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆர்டர் கொடுத்தா கொடுக்கும்.
அந்த மாதிரி கேட்டால் கொடுத்துருவோம். இந்த நூறு நூறு கிலோ இன்னைக்கு ஆர்டரு.
எத்தனை நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஆர்டர் சொல்லணும்?
நூறு கிலோங்கிறமோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னால் போதும்.
ஓகே. இந்த அல்வா மட்டும் இல்லாமல் வேற என்னென்னலாம் இருக்கு நம்மள்ட்ட?
சீப்பனியாம், ஓட்டு மாவு, கலகலா, முறுக்கு, நவதானியம்.
சரி. ம் ம்
இப்போ நாங்கள் செய்கிறது நவதானியம், அல்வா கருப்பட்டி.
சரி, அல்வா.
அல்வா கருப்பட்டின்னு இந்த பழைய அந்த காலத்து இது அல்வா கருப்பட்டி.
ஓகே, இது அல்வா கருப்பட்டியா? ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ஆமாம்
பாருங்க, அல்வா கருப்பட்டியா? நம்ம இது வந்து பார்த்ததே இல்லை, கேள்வி ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறோம்.
ஆமாம்,
இதுதான் அல்வா கருப்பட்டி. சாப்பிட்டு பார்க்க பாருங்க, திக்கா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்படியே சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்காது. எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு. வந்ததுல இருந்து ஃபேன் சொல்ல தாங்க முடியல, வீடியோ எடுக்க முடியல. இப்படி யோசிக்கிறாங்க. நிறைய வர்றாங்க. ஆனால் திடீர்னு விஷயம் எடுத்துட்டு என்ன அல்வா கருப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ள இருக்கிற நீங்க தான் கேள்விப்படுறோம்.
அல் இது அல்வா கருப்பட்டி. ஆமாம், நல்ல அதாவது கருப்பட்டி, தேங்காய் பூ, பாசிப்பயிறு, பொரிச்ச அரிசி மாவு,
தேங்காய் மிட்டாய் மாதிரி இருக்கு. நல்லா இருக்கும் உள்ள.
ஆ புரிஞ்சு,
அரிசியை பொரிச்சு அரைச்சி மாவு போடணும்.
அருமையா இருக்கு.
ஆமாம்.
இதுவுமே வாங்கி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அருமையா இருக்குது. உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் வந்து இப்போ அவங்க நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துறேன். நீங்க ஒரு வாட்டி சொல்லிருங்க, நம்ம ஸ்க்ரீன்லேயே கொடுத்துடலாம்.
Double nine double four double five eight nine three nine.
இது வந்து எப்போ ஆர்டர் பண்ணி கொடுத்தாலும் நீங்க அனுப்புவீங்க, கொரியர்ல அனுப்புவீங்க தமிழ்நாடு ஃபுல்லாக.
எப்போ வேணாலும் அனுப்பிடுவோம், கொரியரில் அனுப்பிடுவோம், தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிடுவோம்.
இது மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கு வந்து மக்கள் வாங்கிட்டு போறாங்க. வெளிநாட்டுக்கு நம்ம அனுப்பலாமா?
வந்து நான் அனுப்பலை நாங்கள்.
ம்.
ஆனால் வர்ற ஆளுங்க வந்து இந்த America, London, Dubai, Malaysia, Singapore, இங்கே ஃபுல்லாக ஆளுக்கு அப்புறம் நிறைய பேர் வாங்கி.
கீழக்கரை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லை, உலகத்தில் எல்லா நாட்டிலையுமே மக்கள் இருக்கிறீங்க, அவங்களும் வாங்கிட்டு போவாங்க. இது வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்படியே வந்து நம்ம உள்ள போயிட்டு ஃபேக்ட்ரியில் போயிட்டு என்னென்ன மாதிரி செய்றீங்க அப்படிங்கிறத அதையும் காட்டிடலாம்.
ம் சரி.
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா செல்லக்கலை ஃபேக்ட்ரிக்கு போயிட்டுருக்கோம். ஜி
என்னென்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் சரியான வெயில். அது இந்த ஆடி மாதம்னு உடனே சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு வெயில் இருக்குது.
வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் அவங்களுடைய ஃபேக்ட்ரி தான். ஃபேக்ட்ரி பக்கத்தில் கடையில் பார்த்துருப்பீங்க அந்த அல்வாவெலாம் வந்து முதல்லாம் எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபேக்ட்ரிக்கு தான் உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்து பயங்கரமாக வேலை நடந்துட்டு இருக்கு. உள்ளே போயிட்டு என்னென்ன மாதிரிலாம் அந்த துதலை வந்து ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாங்க உள்ளே போகலாம்.
அரைச்சி எடுத்துருவாங்க. அரைச்சி எடுத்தோடனே இந்த மாதிரி வந்துடும் அரவை.
சரிங்க, இது தேங்காய் அரவை. ஆ, பாலாக பிழிஞ்சு எடுக்கிறாங்க.
இதை வந்து பால் எடுப்பாங்க. பாலை பிழிஞ்சு எடுக்கிறாங்க.
அவ்வளோதான். இந்த எங்கள் கூட ஒருத்தர் இருக்காருமா. முதலுக்கும் அல்வாவுக்கும் என்ன வித்தியாசம்?
தேங்காய் பால் தான் வித்தியாசம். அதுக்கு அல்வா தேங்காய் கிடையாது, தேங்காய் பால் இருக்காது, இது தேங்காய் பால் அதான் வித்தியாசம்.
தேங்காய் பால். ம், தேங்காய் பால் அதான் அதான் வித்தியாசம். ஓகே, அதை வந்து நம்ம காக்கி காக்கி நம்ம என்ன டெய்லி
தேங்காய் பால் பாருங்க கட்டி ஆயிடுச்சு. தொண்டிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய அல்வா கிண்டுறது வந்து நம்ம நிறைய காட்டியிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரம் ப்ராசஸ்ங்க. அதெல்லாம் வந்து ஆம்பளுக்கு கிண்டுவாங்க, அதே பார்த்து ஆச்சரியப்படுவோம், எப்படி ஒரு நேரம் வந்து ஃபோர்ஸாக கிண்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூட கொஞ்சம் கிண்டிடலாம். அல்வா டைட்டாக டைட்டாக ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்கணும், அவ்வளோ சிரமமாக இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். அந்த சோல்டெல்லாம் தெரிக்கும் சில நேரத்துக்கு. பார்த்தீங்கன்னா அக்கா கிட்டத்தட்ட எத்தனை வருஷங்க வேலை பார்க்குறீங்க?
பத்து வருஷம்.
பத்து வருஷமா. பத்து வருஷமா அந்த வேலை பார்க்குறாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு கஷ்டமான வேலை. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நம்ம வெளியில போயிட்டு வந்தோம். இது ஃபுல்லாக அந்த தேங்காய் பால் விட்ட எண்ணெய் தான் இதெல்லாம். இந்த எண்ணெயெல்லாம் தனியாக எடுத்துருவீங்களா பிரிச்சு?
ஆமா, இந்த சட்டியில இருந்து அங்க அடுத்த சட்டி மாத்திடுவோம்.
இந்த சட்டியும் பாருங்க டைட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துல என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாறிடும். இது இன்னும் இறக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இந்த அவ்வளவுதான் இருக்கு.
இறக்கிடலாமா? எவ்வளோ நேரத்தில் இறக்குது?
இந்த எண்ணெய் பூரா அங்கே மாத்திட்டு அங்கே.
மாத்திட்டு இறக்கிறது.
ஆமாங்க, அந்த அம்மா கிட்ட மட்டும் ஒரு
ம் இல்லை இல்லை, மிக்சர் மட்டும் சொல்லுங்க.
கருப்பட்டி தோதலுக்கும் முந்திரி, சீனி தோதலுக்கும் முந்திரி.
ஆமா, அரிசி மாவு.
அந்த பக்கம் அக்கா பரபரப்பா கிண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எல்லாம் ரெடியாகி நிக்குது. மூணு வகையான லொதல் இருக்கு.
தொதல்
என்னென்ன லொதல் இருக்கு அப்படின்னா இவங்ககிட்ட கேட்டுருவோம். இது என்ன லொதல்?
இது வந்து கருப்பட்டில் செய்கிறது. ஆமாம், இது அரிசி மாவும் பாசி பயிறு.
கருப்பட்டி லொதல், அரிசி மாவு, பாசி பயிறு. இப்போ நாம நம்ம டேஸ்ட் பார்த்தது.
அது இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டீங்கல்ல அந்த தொதல்.
சரிங்க,
இது வந்து சீனியும் கருப்பட்டியும் மிக்சிங்.
சீனியும் கருப்பட்டியும்.
பயங்கர ஹீட்டா இருக்கும். அது இவங்க எல்லா செட்டப் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதான் ஹீட் ஓவரா இருக்கும், பட் டேஸ்ட்.
ஓ செல்லக்கனி நம்ம கடை பார்த்தோம். அதுக்கு எதிர்த்தாப்புல தான் அவங்க வீடு இருக்குது. ஒரு மூமா மூமான்னு சொன்னால் பாட்டிமான்னு சொல்லுவோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்க பேரில் தான் அந்த கடையே இருக்குது. வயசானவங்கள தான் போய் சந்திக்க வரோம். நீங்கள் பாருங்கள், நிறைய பேர் செல்லக்கனி கடையில் வந்து அல்வா சாப்பிட்டு இந்த ஊர் மக்கள் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி போயிட்டு மூமா பார்ப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? இவங்க தான் அந்த கடையோடைய ஓனர். ரொம்ப சந்தோஷமா உங்களை பார்த்தது. நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், உலகம் ஃபுல்லாக தெரியுது. நிறைய இடத்துல அல்வா வாங்கி சாப்பிட்றாங்க. உங்கள் பேர் வந்து நீங்கள் உலகம் ஃபுல்லாக செல்லக்கனி அல்வாண்டாலும் உங்கள் பேரில் ஆரம்பிச்சிருக்கிறது தொதல். தொதல் தொதல்ங்கிறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஊர் மக்களும் நிறைய மக்களும் உங்களை பார்ப்பாங்க. நிறைய அவங்களுக்காண்டி துவா செய்யுங்க. அதாவது பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய செய்யுங்க, நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்குறதுக்கு சொல்லுங்க. எத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
அதில் இருந்து செஞ்சேன்.
ஆ
இப்போ நம்மளால் முடியலையம்மா. சரி,
ம் இதுக்கு முதல்ல ஆரம்பிச்சது யார் இந்த கடை?
எங்கள் பெரியம்மா
பெரியம்மா. பெரியம்மா ஆரம்பிச்சு உங்கள் மேலே உள்ள பாசத்தில் உங்கள் பேரை வச்சுட்டாங்க.
ஆரம்பிச்சு அதை பார்த்து நாங்கள் ஆமாம் நாங்கள் ஆமாம்
உங்கள் பேரை வச்சுட்டாங்க செல்லக்கனின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சீங்க. இப்போ வந்து செய்கிறது வந்து உங்கள் மக. இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஜென்ரேஷன் இருக்கிறாங்க. இவங்களும் படித்து பெரிய ஆளா வரட்டும், துவா செய்கிறோம். அதே சமயத்தில் இந்த கடையுமே அடுத்த லெவலுக்கு கொண்டு போகட்டும். ஒரு Tamil Safari
சரி சரி.
இப்போ எங்க கையில இருக்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த நாலாவது ஜென்ரேஷன்.
சேனல் சார்பாக வாழ்த்துச்சு.
இப்போ அல்வாலாம் செஞ்சிருவோம்ல கரெக்டா? அல்வாவா தொதலாம் செஞ்சிருவீங்களா கரெக்டா? இங்க பாருங்க, என் பேரன் பேத்திலாம் உங்க கடைக்கு வருவாங்க, கொடுக்கணும் சரியா? கொடுப்பீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், ஆளை விடுங்கடா. முதல் வந்து உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்துச்சுமா. ஆரம்பத்துல நீங்கள் எப்படி கிண்டிங்க? இப்போ வந்து இந்த மாதிரி விறகடுப்புல தானே கிண்டிருப்பீங்க?
ஆமாம்மா.
விறகடுப்புல அப்போலாம் எத்தனை பேர் வேலை பார்த்தீங்க?
ம். அப்போ வந்து பத்து பேரும் கிட்ட.
பத்து பேர் கிட்ட. ஆரம்பத்துல இருந்து பத்து பேர் வேலை பார்த்தீங்க.
ஆமாம்.
அப்போவே பெரிய கடை தான். சரி சரி சரி.
அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அங்கே.
ஒன்று நீங்கள் அளவு உடைக்கிறப்ப நீங்கள் பெரிய லெவலில் வந்திருக்கு.
ஆ.
உங்களை வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ ஆ இப்போ பார்த்தீங்கன்னா கீழக்கரை ஏர்வாடி மெயின் ரோட்டில் அந்த ஜங்ஷன் பக்கத்துலேயே புதுசாக இன்னைக்கு தான் ஒரு புது பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இன்னைக்கு தான் ஓப்பனிங். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் ரொம்பவே ஃபேமஸான செல்லக்கனி கருப்பட்டி துதல் அவங்களோட கடைக்கு போயிட்டு அதை எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேக்ட்ரியில் போயிட்டு எப்படி செய்கிறாங்கிறதையும் நம்ம காட்டியிருப்போம். கூடுதலாக இந்த கடையோடைய ஃபவுண்டரையும் நம்ம காட்டியிருப்போம். துதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதிகளில் ரொம்பவே ஃபேமஸ். அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலும் இந்த கருப்பட்டி துதல் ரொம்பவே ஃபேமஸுங்க. நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. பலருக்கு வந்து இந்த துதல் வந்து புதுசாக இருக்கலாம். நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை வந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்கள்ட்ட இந்த கருப்பட்டி துதல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். உண்மையிலே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.